அன்பிற்குரிய மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். எனக்கு எந்த ஆசையும் இல்லை. நான் எதிர்பார்ப்பதெல்லாம் இதை ஒன்றை மட்டும்தான். என்னை பற்றி ஆண்டவனுக்கு தெரியும் அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். உண்மைதான். மீன ராசிக்காரவங்களை பற்றி மனுஷங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. மீன ராசிக்காரவங்களை பற்றியெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தெய்வ சக்தி வேணும். அந்த தெய்வ சக்தி மட்டும் இருந்தாதான் இந்த மீனராசி நண்பர்களை புரிந்து கொள்ள முடியும். என்னையா அப்படி சொல்றீங்க? உண்மைதான். தெய்வ சக்திக்கே சக்தியானவர்கள் மீனம் ராசி நண்பர்கள். கால சக்கரத்துக்கு பனிரெண்டாம் வீடு அயன சயன போக விரயஸ்தானம் மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பொறுப்பேற்று வரக்கூடியவர். குரு பகவான் என்றால் ஆன்மீகம், பக்தி, ஒழுக்கம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதற்கு மட்டுமே உட்பட்டு வாழக்கூடிய மீனம் ராசி நண்பர்களை மனிதர்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மனிதர்களுக்கு அவர்களுடைய அருமை பெருமை தெரியாது. மீனராசி நண்பர்களுடைய அருமை பெருமை மனிதர்களுக்கு தெரியாது. இந்த மீனராசி நண்பர்களுக்கு கோபம் அதிகமாக வரும், ஆனால் கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். ஒரு சில விஷயங்களில் எல்லாத்தையுமே விட்டு கொடுப்பாங்க. ஒரு நண்பனுக்காக விட்டு கொடுப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக விட்டு கொடுப்பாங்க, காதலிக்காக விட்டு கொடுப்பாங்க, உறவுகளுக்காக விட்டு கொடுப்பாங்க. இந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறத இவங்க கிட்ட தான் கத்துக்கிறணும். மீனராசி நண்பர்கள் உங்ககிட்ட தான் கத்துக்கிறணும். அவ்வளவு எளிமையா அன்பு பாசத்தோட மற்றவர்களை உபசரித்து அவங்க சந்தோஷப்பட்டதுக்கு அப்புறம் தான் நான் சந்தோஷப்படுறேன், அவங்க முகத்தை பார்த்து தான் நான் சந்தோஷப்படுறேன், அவங்க சிரிச்சா போதும், அவங்க சந்தோஷமா இருந்தா போதும், என் மனைவி நல்லா சந்தோஷமா இருந்தா போதும், என் பிள்ளைகள் நல்லா சந்தோஷமா இருந்தா போதும், என்னுடைய உறவுகள் சந்தோஷமா இருந்தா போதும், என்னுடைய தாய் தந்தையர்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும். இப்படி மற்றவர்களின் சந்தோஷத்தை பார்த்து தான் சந்தோஷப்பட்டு வாழக்கூடிய இந்த மீனம் ராசி நண்பர்களை எதிரில் இருப்பவர்கள் புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அப்போ புரியாத புதிரா நாங்கள்? இல்லை. மீனராசி நண்பர்கள் புரியாத புதிர்கள் அல்ல, மற்றவர்கள் முன்னேறுவதற்கான முன்னேற்ற படிகள், ஏணிப்படிகள். இந்த ஏணிப்படிகளின் வழியாக ஏறி வாழ்க்கையினுடைய உச்சத்தை அவர்கள் தொட்டு விடுவார்கள், கூட இருப்பவர்கள். ஆனால் இந்த ஏணிப்படிகள் அப்படியே தான் இருக்கும். இந்த ஏணிப்படிகளை மிதிச்சு ஏறி போனவங்க கடைசியில் தூக்கி ஓரம் கட்டி வச்சிருவாங்க. அது ஒரு ஓரத்தில் இருக்கும். நினைச்சு பார்க்கும், வேதனைப்படும், ரொம்ப கஷ்டப்படும். ஆனாலும் மனசை தேத்திக்கிறோம். ச்சே, நம்ம என்ன அவங்க காசுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டோமா?
நம்ம அவங்க சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டோமா? நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல நட்பு, நல்ல அன்பு பாசம், எப்பவுமே பிரியாத உறவுகள். இதைத்தானே நம்ம எதிர்பார்த்தோம். இதுக்கு கூட கடவுள் நமக்கு கொடுத்து வைக்கலையே, பரவாயில்ல நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டு, இறைவா நீயே பொறுப்பு, என்னை நீ பார்த்துக்க, உன்னை விட்டா பார்க்கறதுக்கு வேற யாருமே கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவன் மேலேயே பாரத்தை போட்டு அமைதி ஆயிடுவாங்க. அந்த அமைதி அப்படிங்கிறது இறைவனுக்கு ஒப்பான அமைதி. அதனாலதான் மீன ராசி நண்பர்களுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு மீன ராசிக்காரவங்கள மாதிரியே நல்ல இறைபக்தி மனசு கொண்டவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்தியவர்கள் மீனம் ராசி நண்பர்கள். காரணம், இந்த மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெறுவாரு, புதன் நீச்சம் பெறுவாரு. இந்த மீன ராசியில சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது, புதனுடைய நட்சத்திரம் இருக்குது, குரு பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த மீன ராசியில செவ்வாய் சூரியன் நட்பு பெறுவார்கள். இத்தனை குணாதிசயங்கள் இவர்களுக்கு இருக்கும். சில விஷயங்களை பார்க்குற போது கோபம் தன்னால பொத்துக்கிட்டு வரும், ஆனா அடக்கிடுவாங்க, அப்படியே சாந்தமாயிருவாங்க, அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிடுவாங்க. அந்த ஒரு சக்தி இவங்க கிட்ட இருக்குது. இந்த இடத்துல ஏன் கோபத்தை கட்டுப்படுத்தணும்? கோபப்படுவதனால் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. நமக்கு துரோகம் செய்தவர்களை தண்டிக்கணும்னா கடவுள் மட்டும்தான் தண்டிப்பாரு, நாம தண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் பார்த்துக்குருவான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த இடத்துல தான் கோபம் குறைஞ்சிரும். நூறு சதவீதம் இதுதான் உண்மை. நீங்க உங்க மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டு பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு. அந்த மாதிரி ஒரு குணநலங்கள் தான் உங்ககிட்ட இருக்கும். காரணம், ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பகையாளி சூரியன் இந்த வீட்டில் நட்பு பெறுவார். பகையாளிகள் எல்லாருமே உங்ககிட்ட நட்பாக தான் இருப்பாங்க, உங்ககிட்ட லாபத்தை எதிர்பார்த்து மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பகையாளி சூரியன் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல திக்பலம் பெறுவார். அப்போ உங்ககிட்ட சில விஷயங்களை கறக்கிறதற்காக மட்டும்தான் அவங்க உங்க கூட பழகிக்கிட்டே இருப்பாங்க. இது உங்களுக்கு தெரியாது. நீங்க நினைக்கிறதெல்லாம் நட்பு. ஏன்னா சூரியன் அங்க நட்பு பெறுவார். நட்பு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்க கையில எடுத்திருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து வந்த பாதைகளை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்க சொந்த பந்த மாமன் மச்சனை அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி தாத்தா பாட்டி உணர்கள் எல்லாத்தையும் நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க பழகணுவங்க முதல் கொண்டு நினைச்சு பாருங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து நீங்க நினைச்சு பாருங்க. எல்லாமே ஆப்போசிட்டா தான் இருந்திருப்பாங்க. ஆனா உங்களுக்கு தெரியாது. கடைசியில நீங்க ஒருத்தரால் ஒதுக்கப்படுகின்ற பொழுதுதான், ஆகா எங்கூட உயிருக்குயிரா பழகுன நீ தான் இப்படி என்னை செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி மனவேதனைப்படுவாங்க. ரொம்ப பழகுவாங்க. ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ரொம்ப பழகுவாங்க. பழகிட்டு கடைசியில ஒரு ஆப்பு வைப்பாங்க பாரு, பார்த்துக்கலாம், போயிட்டு வாங்க, நேரம் இருந்தால் சந்திப்போம். நேர காலம் பார்க்காம சந்திச்சிருப்பாங்க மீனராசி நண்பர்களை. அந்த மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் அவங்கள வச்சு முன்னுக்கு வந்தவங்க ஒரு நாள் சொல்லுவாங்க, நேரம் இருந்தால் உங்களை வந்து பார்க்குறேங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அட கடவுளே, இதுக்கு தான் நான் உங்க கூட பழகுனேனா? அப்பையும் கூட சரி சரி விடு விடு போகட்டும், அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், எல்லாம் அந்த கடவுள் செய்த கோலம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆண்டவன் கொடுத்த விதி, அவர் வழியில் போவோம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. இதையெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து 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 நிறைய வாழ்க்கையில் விரயங்களை சந்தித்து சந்தித்து கடைசியில் இறைவனுடைய பாதங்களை தான் இந்த மீனராசி நண்பர்கள் பற்றி பிடிப்பார்கள். காரணம், பனிரெண்டாம் அதிபதி சனி பகவான், லாபாதிபதி அவர் தான். கை கெட்டின நேரத்தில் வாய் கெட்டாமல் போயிடும். ஆசையை அள்ளி வாயில வைப்போம் சோத்தை, அப்போ பார்த்து வீட்டில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த சாப்பாடை நிம்மதியாக சாப்பிட விட மாட்டாங்க. இந்த மீனராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நல்லா நினச்சி பாருங்க. வயிறு பசிக்குது, சோறு எடுத்து வாயில வைக்க போவோம். அந்த நேரம் பார்த்து ஏதாவது ஒன்று பேசி நம்மளை மனசை சங்கடப்படுத்தி அந்த சாப்பாடை நிம்மதியாக சாப்பிட விடாமல் கெடுத்து நம்மளை பசியோடையே உட்கார வச்சிருவாங்க. அப்புறம் அந்த சோத்தை என்னதான் சாப்பிட்டாலும் அது அடங்குமா நமக்கு? அதை பசி அடங்காது. சாப்பிட்டதுக்காக அர்த்தமே இல்லாமல் போயிருக்கும். அந்த வேதனையெல்லாம் அவங்க அனுபவிப்பாங்க. இதெல்லாம் மீனராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல நீச்சம் பெறுவார். வாழ்க்கையில சம்பாதித்த பணம் பொருள் அத்தனையுமே தன்னுடைய மூத்தோர்களுக்காக செலவழிச்சுட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு சும்மா தான் இருப்பாங்க. மனசு போல வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிருவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த எண்ணம் அப்படிங்கிற ஸ்தானத்துல தான் குரு உச்சம் பெறுவார். அந்த ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம் இல்லையா? அந்த மனசுக்கு அதிபதி சந்திரன் மூணாம் இடத்துல உச்சம் பெறுவார். அன்பை தேடி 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 ஓடிக்கிட்டே இருப்போம். கடவுளை தேடி தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். ஒரு நிலையில்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்துல ஆசுவாசப்படுத்தி நம்மளை உட்கார வைப்போம், இந்த உடம்பை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வைப்போம் அப்படின்னு அது கூட முடியாது. ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம். அப்போ வாழ்க்கையினுடைய கடைசி எல்லைக்கு நம்ம போகின்ற பொழுது இறைவன் தான் நமக்கு துணை அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் அதைத்தான் யோசிப்பாங்க. அதனால் இந்த மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி புதன் ராசியில மறைவார்.
அவரே நான்காம் அதிபதி. இந்த இடத்துல தன்னுடைய சுகபோகங்கள் அத்தனையுமே தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக விட்டு கொடுத்துருவாங்க. இந்த வாழ்க்கை துணையுடைய ராஜ்யம் தான் வீட்டில் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல மீனராசி நண்பர்கள் எதிர்த்து பேச முடியாது. அவங்களுக்காகவே சுகபோகங்களை விட்டு கொடுத்துருவாங்க. இந்த இடத்திலும் மிகப்பெரிய தியாகிகள் தான். அப்போ இந்த கணவன் மனைவி உறவையெல்லாம் ஒரு சில நேரங்களில் நினச்சி பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தவியாக தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க அன்பு பாசத்துக்காக, அது கிடைக்காது. இந்த மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே அந்த மாதிரிலாம் மனசு கஷ்டத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்தது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. எதிர்பார்த்த விஷயங்கள் அது வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே தான் தாமதமாகவே கிடைச்சி கிடைச்சி வாழ்க்கையே கடைசியில் ஒரு கேள்விக்குறியாகவே நிற்கும். இதெல்லாம் மீனராசி நண்பர்கள். இதெல்லாம் ஏன் ஏன் அப்படின்னு கேட்டால் யதார்த்த குணம். அந்த குணத்துக்கு அதிபதி யார்? சந்திரன். யதார்த்த குணம், நல்ல குணம், தெய்வீக குணம் அப்படிங்கிறது. அப்படி வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு சமத்துவ குணம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் இந்த சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார். அப்போ என்ன ஆகும்? அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காது. நம்ம நினைச்சது வேற, நடக்கிறது வேறையா இருக்கும். புரியுதுங்களா? இந்த பாக்கிய ஸ்தானாதிபதி அஞ்சுல போய் நீச்சம் அடைவார். அப்புறம் எப்படி நமக்கு அது கிடைக்கும்? அதுவும் போயிடும். போனதுக்கப்புறம் கடவுளே தஞ்சம் அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க. அப்போ இப்படியெல்லாம் மீனராசி நண்பர்கள் இருப்பதற்கு இது ஒரு பொதுவான விஷயங்கள். இந்த கட்ட அமைப்புகள், காலச்சக்கரம் இதைத்தான் இவர்களுக்கு எடுத்துரைக்கின்றது. இதை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி மீனராசி நண்பர்கள் பலவிதமாக போராடினாலும் அந்த போராட்டங்களில் எல்லாமே அவங்க தோல்வியைத்தான் சந்திப்பாங்க. அப்படி தோல்விகளை சந்திக்கின்ற பொழுது இதற்கான வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு இறைவன் மட்டும்தான் நமக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்டயே சரணடைஞ்சிருவாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு பட்டையை போட்டு செந்தூரை பொட்டு வச்சு, சொல்லப்போனால் இனியும் சில பேர் ஒரு உத்திராட்ச கோட்டையை கழுத்தில் போட்டுருவாங்க. சிவபெருமானே துணைன்னு சொல்லி அப்படி போயிடுவாங்க. சிவன் கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. சிவன் கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. முருகனை ரொம்ப தரிசனம் பண்ணுவாங்க, விரும்பி தரிசனம் பண்ணுவாங்க. முருகனுடைய சன்னதிகளுக்கு போயிட்டு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் மீனம் ராசி நண்பர்கள். காரணம், பல இடங்கள்ல அவங்க வந்து ஏமாற்றப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பல இடங்கள்ல நம்பிக்கை துரோகங்கள் தான் நடக்குது. பல இடங்கள்ல அவங்களுக்கு அசிங்கங்கள், அவமானங்கள் தான் வருது. இப்படி வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் அவங்க அடிபட்டு அடிபட்டு வர்ற போது வேற வழியே தெரியல எனக்கு, இந்த வலி வேதனைகளை மறைப்பதற்கு கடவுள் மட்டும்தான் துணை அப்படின்னு சொல்லி அங்கே போய் சரணாகதி அடைவாங்க.
ஆக எப்படி வைத்தாலும் வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம் அப்படிங்கிறது அந்த இறைபக்திக்குள்ளதான் அவங்க வாழ்க்கை இருக்கும். மறுக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இந்த கடவுள் பக்தியிலிருந்து இவங்களை ஒரு காலமும் பிரிக்க முடியாது. கடவுள் பக்தியிலிருந்து ஒரு காலமும் பிரிக்க முடியாது. அப்பையும் போய் இவங்க என்ன வேண்டுவாங்க? நமக்கு துரோகம் பண்ணவங்க கெட்டு போகணும், அவங்க வாழ்க்கை சீரழிஞ்சிடணும், சின்னாபம் முன்னாபா போயிடணும் அப்படின்னு சொல்லி மட்டும் வேண்டவே மாட்டாங்க. கடவுளை நீ பார்த்துக்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆயிரம் பேர்கிட்ட மீனராசி நண்பர்கள்ட்ட கேட்டாலும் ஒரே பதில் தான் வரும். அதாவது கட ஆண்டவன் பார்த்துக்குருவாருங்க, நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி மீனராசி நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருப்பாங்க. இப்போ கடைசியில் நான் அவங்க எதிர்பார்க்கறது என்ன? அவங்க எதிர்பார்க்கறது மீனராசி நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பது எல்லாமே எனக்கு வந்து இறைவன் விட்ட வழி, அவர் என்னைக்கா ஒரு நாளைக்கு என்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார், அப்போ நான் நல்லா இருப்பேன், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. இறைவன்கிட்ட மன்றாடி கெஞ்சி கதறி கேட்கறதெல்லாம், கதறி கேட்பதெல்லாம் இதை மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. வேற எனக்கு பொன் ஆபரணங்கள் கொடு, சொத்து சுகங்கள் கொடு அப்படின்னு சொல்லி ஒரு காலமும் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்கக்கூடிய ஆட்கள் மீனராசி நண்பர்கள் கிடையாது. இருப்பதை தானம் தர்மம் புண்ணியம் செய்வதற்காக மட்டும்தான் துடிப்பார்களே தவிர ஒரு பத்து ரூபாய் போட்டுட்டு நூறு ரூபாய் எதிர்பார்க்கக்கூடிய இந்த சமூகத்தில் இவர்கள் மட்டும் வித்தியாசம் வேறுபாடாக இருப்பார்கள். பத்து ரூபாய் என்ன இன்னொரு இருபது ரூபாய் சேர்த்து கூட தாரேன், நீ சாப்பிட்டு நல்லா இருன்னு சொல்லுவாங்க. இந்த குணம் யாருக்கு வரும்? மீனம் ராசி நண்பர்களுக்கு மட்டும்தான் வரும். ரேவதி நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். என்னதான் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இவர்கள் செய்தாலும், புத்தி கூர்மையாக இருந்தாலும், அந்த பாசத்துக்கு இவங்க போய் அடிமையாகிறதான் அந்த இடத்துல நம்ம புத்தியவே நம்ம செயல்படுத்த முடியாத போயிடுது. இப்படியெல்லாம் மீனராசி நண்பர்கள் இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு நாம் என்ன சொல்ல முடியும்? அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கடைசியில் எதிர்பார்க்கறது அந்த ஆண்டவன்கிட்ட இதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. அது உங்களுக்கு நிறைவேறுமா? கட்டாயம் நிறைவேறும். கண்டிப்பாக நீங்கள் வணங்குகின்ற தெய்வம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. மனிதர்கள் கைவிட்டாலும் உங்களை அந்த இறைவன் கைவிட மாட்டார். இதுதான் உண்மை. சில விஷயங்களை நல்லா உற்று நோக்கி பார்த்தோம்னா மீனம் ராசி நண்பர்கள் தெய்வ பக்தியை க கையில் எடுத்தால் மட்டும்தான் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் மீனராசிக்கு இன்னும் தெளிவான விளக்கங்கள் கொடுப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.